எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் coolie படத்தை பற்றி ஒரு சின்ன விஷயங்க. அதே சமயம் இந்த படம் சம்பந்தமான முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஆக்சுவலாக போன வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இந்த படத்தோட ட்ரெய்லர் கண்டிப்பாக இந்த டேட்டில் தான் வரப்போகுது, நீங்கள் வேணால் பாருங்கள், அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துருச்சு. சன் பிக்சர் அனௌன்ஸ்மெண்ட்டை தட்டி விட்டுட்டாங்க. அதிரி புதிரியாக coolie படத்தோட ட்ரெய்லர் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. ஸோ இந்த படம் வந்து 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா? இந்த படத்தில் 1000 கோடி வசூல் பண்ணுற அளவுக்கு விஷயம் இருக்கா? லோகேஷ் கனகராஜோட முந்தைய படம் கைதி, விக்ரம், மாஸ்டர், லியோ இந்த 4 படத்தில் செய்யாத ஒரு விஷயத்தை coolie படத்தில் லோகேஷ் கனகராஜ் அசால்ட்டாக பண்ணியிருக்காருங்க. புரியலையா? தெளிவாகவே சொல்கிறேன். லியோ படத்தோட ரிலீஸ் சமயத்தில் லியோ படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லவே இல்லை. பட் ஆனால் படம் பார்த்த எல்லாருமே லியோ படத்தோட அந்த செகண்ட் ஹாஃப், அதுவும் பர்டிகுலராக அந்த ஃப்ளாஷ்பேக் சுத்தமாக யாருக்குமே பிடிக்கல. அதே சமயம் இந்த லியோ படம் கோடிக்கணக்கான வசூல் பண்ணாலும் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் இந்த லியோ படம் கவரவே இல்லை. இது லோக்கியோட டைரக்ஷனில் வந்த படமே கிடையாதுப்பா. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து லோக்கி வேணால் எடுத்துருக்கலாம், செகண்ட் ஹாஃப் வந்து லோக்கி எடுக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க, நான் உள்பட. பட் ஆனால் இதே தப்பை coolie படத்தில் லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருப்பாரா? வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டாரோட ஒரு படம். ஸோ கண்டிப்பாக அழுத்தம் இருக்க தான் செய்யும். அதே சமயம் டைரக்டரோட அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த தனித்துவமான ஒரு திறமை இந்த படத்தில் வெளிக்காட்ட லோக்கிக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லாருக்குமே. 100% லோக்கியோட திரைப்படமாக இருக்குமா இருக்காதா? ஏன்னா rajini சாரோட திரைப்படமாக இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு டைரக்டரோட ரசிகர்கள் தான் இந்த படத்தை அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கைதி படம் ஏற்படுத்தின இம்பேக்ட் அந்த மாதிரி, விக்ரம் படம் ஏற்படுத்தின இம்பேக்ட் அந்த மாதிரி. பட் ஆனால் வந்து இந்த படத்தில் நாம் அதை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க லோக்கியோட டைரக்ஷனில் வெளியில் வரப்போகிற 100% திரைப்படம். இந்த லியோ படத்தில் நடந்த எந்த தப்பு மாதிரியும் இந்த படத்தில் நடக்க போகிறதே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜோட அந்த கனவை அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு திரைப்படமாக இருக்கும். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க எல்சியூவில் வரப்போகிறதே கிடையாதுங்க. ஓகேங்களா? இந்த படத்தோட முக்கியமான அப்டேட்டுன்னு சொல்லணும்னா அது ஸ்ருதிஹாசன் கேரக்டர் தான் சொல்லணும். ஆமாங்க, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எல்லாருமே, ஏன் நான் உள்பட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, ஸ்ருதிஹாசன் rajini சாருக்கு பொண்ணாக இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இதுதான் பல பேரும் சொன்ன முக்கியமான அப்டேட். ஆனால் ஸ்ருதிஹாசன் வாயை திறந்து இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்ருதிஹாசன் கேரக்டர் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்கும். ஸ்ருதிஹாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த பேட்டியில், என்னோட கேரக்டர் இந்த coolie படத்தில் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் மட்டும்தான் நான் எந்த ஒரு மேக்கப்பும் பயன்படுத்தலை. அதே சமயம் நான் rajini சாருக்கு பொண்ணாக இந்த படத்தில் நடிக்கலை, சத்யராஜ் சாருக்கு பொண்ணாக இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த coolie படத்தோட பிரத்யேகமான ஒரு அப்டேட்டு இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொன்றும் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெய்லர் டேட்டை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த படத்தோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு அப்டேட் என்னென்னா, rajini சாரும் அமீர்கானும், இந்த படத்தில் அமீர்கான் இருக்கார் தெரியுமில்ல உங்களுக்கு, இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் நேருக்கு நேர் மீட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதே சமயம் நாகார்ஜுனாவும் அமீர்கானும் இந்த படத்தில் நேருக்கு நேர் மீட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நாகார்ஜுனாவுக்கும் rajini சாருக்கும் மட்டும்தான் ஃபேஸ் ஆஃப் இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர் மட்டும்தான் இந்த படத்தில் எதிரும் புதிருமாக இருப்பாங்க. புரியுதா இல்லையா? அதே சமயம் இந்த படத்தோட மெயின் வில்லன் நாகார்ஜுனா மட்டும்தான். அமீர்கான் அடுத்த பார்ட்டோட வில்லன் அப்படி தான் எனக்கு தோணுது. ஸோ படத்தோட கடைசியில் தான் அமீர்கான் வருவார், அதுவும் 15 செகண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட இன்ட்ரோல் அப்டேட் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில், அதுவும் கோபிநாத் இவங்களோட இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. விக்ரம் படத்தில் கமல் சாருக்கு வந்து ஒரு வசனம் இருக்கும், ஆரம்பிக்கலாமா. அதே மாதிரி coolie படத்தில் rajini சாருக்கு வந்து முடிச்சிடலாமா. இது வந்து coolie படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவிலே நாம் வந்து கேட்டோம் இல்லையா? ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு, ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்துச்சு. அதுவும் rajini சாரோட அந்த வாய்ஸில் கேட்குறப்ப முடிச்சிடலாமா செம்ம பவர்ஃபுல் ஒரு டைலாக்காக மக்கள் மத்தியில் கன்வே ஆணுச்சு.
ஸோ இந்த போர்ஷன் இருக்குல்ல, அதாவது rajini சார் வந்து முடிச்சிடலாமான்னு சொல்கிற இந்த டைலாக் போர்ஷன் தான் இந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக்னு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ரீசெண்டாக கோபிநாத் இன்டர்வியூவில் ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ட்ரெய்லர் டேட்டு ஆகஸ்ட் 2. ஆமாங்க, போன வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த படத்தோட ட்ரெய்லர் கண்டிப்பாக ஆகஸ்ட் 2 தான் வரப்போகுது. அதுவும் ஈவினிங் 6 மணிக்கு நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக எதிர்பார்க்காத ஒரு சிறப்பான ஒரு ட்ரெய்லராக தான் இருக்கும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். போன வீடியோவை பார்த்தவங்களுக்கு நான் சொல்ல வர்றது தெளிவாகவே புரியும். ஸோ ஆகஸ்ட் 2 இந்த படத்தோட ட்ரெய்லர் வரப்போகிற நாள். அதே சமயம் ஆகஸ்ட் 2 நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி கிராண்டான ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. ஆக்சுவலாக rajini சார் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் காலெடுத்து வச்சு 50 வருஷம் முடிய போகுது. ஓகேங்களா? ஸோ இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் ஆகஸ்ட் 2 வெறும் ட்ரெய்லர் மட்டும் விடாமல் அந்த நாளில் கூலி படத்தோட ஆடியோ லான்ச் மட்டும் நடக்காமல் rajini சாரை எப்படி சொல்கிறதுனா அவரோட சினிமா கெரியரை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இந்த ஈவெண்ட்டு நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் டேட் போஸ்டரை நான் பார்த்தேன். பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த விக்ரம் படத்தில் கமல் சாரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தான் அந்த விக்ரம் படத்தோட அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த கேரக்டர் வந்து டேக் ஓவர் பண்ணும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கமலோட கேரக்டர் வந்து சும்மா வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் கூலி படத்தில் rajini சாரோட கேரக்டரு ஃபஸ்ட் ஹாஃபில் சும்மா வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு கேரக்டர் மூலமாக rajini சாரோட கேரக்டரை அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ செகண்ட் ஹாஃபில் தான் rajini சாரோட கேரக்டர் கூலி படத்தை டேக் ஆஃப் பண்ண போகுது. ஸோ நான் சொன்னது மாதிரி மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் வேறு மாதிரி தாங்க இருக்க போகுது. கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜோட சால்ரி எத்தனை கோடி எகிற போகுதுன்னு இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா எல்லாரும் பேச தான் போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து rajini சாரோட கெரியரில் உச்சபட்ச ஒரு வெற்றி படமாக கண்டிப்பாக உருவாகும். அதே சமயம் அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு இந்த படத்தில் ரொம்ப பெருசாக பேசப்படுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஜெயிலர் படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு இப்போ வரைக்கும் யாருமே குறை சொல்லவே இல்லை, எல்லாரும் பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜெயிலர் படத்தில் இடம் பிடிச்ச அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை அனிருத் கண்டிப்பாக இந்த படத்தின் மூலமாக முறியடிக்க தான் போகிறாரு. ஸோ அனிருத் தலை சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டராக இந்த படம் வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொல்ல தான் போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ கூலி படத்தோட ட்ரெய்லர் டேட் ஆகஸ்ட் 2, யாரும் மறந்துடாதீங்க. அரங்க மதிர கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்துக்கிட்டே இருக்குது. Thank you.